Kattuveera Anjaneyar கோவில். தமிழ்நாட்டின் கிருஷ்ணகிரியில் அமைந்துள்ள காட்டுவீர ஆஞ்சநேயர் கோவில் 2500 ஆண்டுகள் பழமையான கோவில். பக்தர்கள் தங்கள் விருப்பம் நிறைவேற ஒரு பையில் தேங்காய், வெற்றிலை, குங்குமத்தை வைத்து அதை ஆஞ்சநேயர் சன்னதியில் வைத்து விடுகிறார்கள். பக்தர்களின் வேண்டுதல் 3 மாதங்களுக்குள் நிறைவேறுவதாக ஐதீகம். 3 மாதங்களுக்குப் பிறகு வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் அந்த பையை கோவில் நிர்வாகத்திடம் திரும்பப் பெற்றுக் கொள்கிறார்கள். இக்கோவிலில் இயற்கையாய் அமையப்பெற்ற பாறை வடிவ நந்தியும் சுயம்புவாய் தோன்றிய சிவலிங்கமும் இருப்பது மிகவும் சிறப்பானது. காட்டுவீர ஆஞ்சநேயர் கோவில் தரிசனத்திற்கு ஸ்பிரிச்சுவல் தியா ஒரு சிறப்பு ஏற்பாட்டை வழங்கும். எங்களை தொடர்பு கொள்ள ஃபோன் நம்பர் 8660078257 அல்லது contact@spiritualdiya.com என்ற மின்னஞ்சல் முகவரியை தொடர்பு கொள்ளவும். ஆன்மீக சுற்றுலா படிவம் டிஸ்கிரிப்ஷனில் இணைக்கப்பட்டுள்ளது.